உன் துடை மீதில் என் தலை வைத்து நான் படுத்துறங்க. அந்த நேரத்தில் நம்மை போல் பெண்கள் எல்லாம் கூடி பேசுவதை போல் அசரீர் என்று சொல்லக்கூடிய வாக்காகப்பட்டது அபலட்சணமான வார்த்தை, ஆகாத அபசகுனம். அந்த வார்த்தை காதில் கேட்டண்டி
ஆசாரி வாக்கு சொல்லியது என்ன?
என்னமோ இருந்து என்னுடல் பாதாதோடி என்னமோ
அது என்னுடல் பாராது.
கேளாயிடி சுந்திரம், ஒருபோதும் இல்லாமல் என் உடலெல்லாம் களைத்து நான் சயனித்திருக்கக்கூடிய நேரம். அப்போது அந்த அபலட்சணமான வார்த்தை, அந்த கெட்ட ஒரு ஈன சொல்லான ஒரு வந்து ஆரோக்கியம் குறைவா இருக்கும் நேரம் படுத்து நான் அசந்து தூங்கி இருக்கிறேன். அப்ப சொன்ன அந்த கெட்ட ஒரு அபலட்சணம், அதை யோசித்து பார்த்தால் அது யாருக்கு அந்த ஆபத்து நேரும் தெரியுமா? இந்த கெட்ட சொப்பனம் யாருக்கு நேரும் தெரியுமா? என் அண்ணன் தம்பிமார்கள் அவருக்கு
அடி அம்மம்மா.
அவருக்கு அவதி என்ன அது நேரம் ஓடி.
அண்ணா தம்பி
கேளடியம்மா சுந்திரம், இந்த கெட்ட கனவை யோசித்து பார்த்தாள் என் அண்ணனுக்கு ஆபத்தா, என் உடன் பிறந்த தம்பிக்கு ஆபத்தா? அப்படி ஒரு சமயம் அவர்களுக்கு ஆபத்து நேரும் என்றாள் இந்த பாவியோட பிறந்தவங்க ஒருத்தர் இல்லடி. இந்த பாவி நான் செத்து சீமையில சாஞ்சா எனக்கு சீர்கொண்டு வருவதற்கு எனக்கு அண்ணன் கிடையாதுமா, எனக்கு தம்பி கிடையாதுடி.
நான் அண்ணன் இல்லாத பாவிடியம்மா, தம்பி கிடையாது. அண்ணன் தம்பி ஆண் வாரிசு தான் என்னோடு பிறந்தவர்கள் இல்லை. ஒரு சமயம் பெண்ணாது இருக்கிறாங்களா நினைக்கிறேனா?
அம்மா.
நினைக்கிறியா?
ஆமா.
அக்கா தங்கை கிடையாது. என் கஷ்டத்தை பகிர்ந்து என் மனவேதனையை சொல்லி அழற எனக்கு அக்கா இல்லம்மா. என் மனவேதனையை கழிக்க எனக்கு தங்கச்சி கிடையாதும்மா. அண்ணன் தம்பி அக்கா இல்லாத படும்பாவிமா நானு.
அப்படியே ஒரு சுடு சுடு ரெண்டு பேரும் ஆளுக்கு.
ஒரு கை ஓசை கேட்காது, ஒரு கல்லு கட்டி வச்சா வீடாகாது.